கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை பிலிப்பியர் அதிகாரம் நான்கு வசனம் பத்தொன்பது. என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவையெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் நம்முடைய குறைவுகளை கர்த்தரிடத்தில் தெரியப்படுத்தும் போது நம்முடைய குறைவுகளை அவருக்குள்ளாக மாற்றி நம்மை நிறைவுள்ளவர்களாய் அவர் மாற்றுவார். நாம் குறைவுள்ளவர்களாக இருக்கும்போது பரிசுத்தமாய் வாழ முடியாது. பாவக்கறைகள் நமக்குள் இருக்குமானால் கர்த்தர் நம்மில் கிரியை செய்ய முடியாது. ஆகவே நம்மிடம் காணப்படுகிற குறைகள் எல்லாவற்றையும் கர்த்தரிடத்தில் தெரியப்படுத்தும் போது அவர் நம்மில் கிரியை செய்து நமக்குள் இருக்கும் பாவக்கறைகள், நமக்குள் இருக்கும் குறைவுகள் எல்லாவற்றையும் மாற்றுவார். அவர் நம்மில் வாசம் செய்யும் போது குறைவுகள் மாறி நிறைவாகும். ஒரு இடத்தில் இருள் சூழ்ந்து காணப்படுமானால் அந்த இருளை போக்க நாம் வெளிச்சத்தை கொண்டு செல்வோம். வெளிச்சம் பிரகாசிக்கும் போது இருள் மாறி அந்த இடம் முழுவதும் பிரகாசம் உண்டாகும். அப்படியாகத்தான் குறைவை குறைவாகவே நாம் வைத்திருப்போமானால் அது நிறைவுள்ளதாய் மாற்றப்பட முடியாது. நிறைவானது வரும்போது குறைவுகள் மாறிப்போகும். நிறைவாகிய அவர் நமக்குள் கிரியை செய்யும் போது நமக்குள் இருக்கிற குறைகள் மாறி நாம் பரிசுத்தமாய் சமாதானத்தோடு வாழ முடியும். ஆகவே நம்மிடம் என்ன குறைகள் காணப்பட்டாலும் கர்த்தரிடத்தில் தெரியப்படுத்துவோம். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியினால் உங்கள் கவலைகள் எல்லாவற்றையும் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்ற வார்த்தையின்படி நம்முடைய கவலைகள், நம்முடைய கண்ணீர் எல்லாவற்றையும் அவரிடத்தில் சொல்லி நம்மை நாம் பரிசுத்தமாக்குவோம். அவர் நம்மில் வாசம் செய்யும் போது நாம் பரிசுத்தமாய் வாழ முடியும். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது. ஆகவே குறைவுகளை கர்த்தரிடத்தில் தெரியப்படுத்தி பரிசுத்தமாய் வாழ்ந்து அவர் நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே எங்கள் குறைவுகள் எல்லாவற்றையும் உம்மிடத்திலே சொல்லி நிறைவுள்ளவர்களாய் நாங்கள் வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். நீர் எங்களுக்குள் வாசம் செய்து நாங்கள் நடக்க வேண்டிய வழியை எங்களுக்கு போதித்து தந்து நிறைவான பாதையிலே நீர் எங்களை நடத்துவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஒவ்வொரு நாளும் பரிசுத்தமாய் எங்களை காத்து கொண்டு உமக்கு பிரியமுள்ளவர்களாய் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தி வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்வதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.